ஓகே, இப்போ வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமை நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம்லேருந்து மார்க்கெட் எந்த மாதிரி மூவ் ஆகிருக்குது, இது இன்றைக்கி இதில் ஏதாவது ஒரு என்ட்ரி இருக்குமா அப்படின்றத பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன் தான். இப்போ கடந்த சில நாட்களாக தொடர்ந்து இது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஃபுல்லாக வந்து பை ட்ரெண்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் இது பை தான் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்து நம்ம பை போடலாம், பைக்கான என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு சரியானதாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இங்கே ஒரு லைன் வைக்கிறேன். அதாவது மார்க்கெட் வந்துட்டு ஃபுல் பையில் இருந்தாலும் இந்த ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸை சப்போர்ட்டாக எடுத்து அப்படி அங்கேருந்து மிதித்து மார்க்கெட் வந்து மேலே போகுது. இதோட சப்போர்ட்டில் இது வந்து மேலே போகுது. ஓகேங்களா? ஸோ இது இன்னும் ஒரு நல்ல ஒரு கண்டினியூட்டியாக பை ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இந்த அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கையை வந்து ஸ்ட்ராங்காக வந்து மார்க்கெட் ஃபுல் பாடி கேண்டிலில் வயலேட் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னும் பை ஆகும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? பட் இப்படி ஃபுல் பாடி கேண்டிலில் வயலேட் பண்ணாமல் ஒரு ஸ்வீப் மாதிரி விட்டு முடிச்சு நிற்கிது. ஓகே, அப்போ நம்ம வந்து ஃபோர் ஹவரில் இது இன்னும் பை ஆகும் அப்படிங்கிறத நம்ம இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியாது. சரி, ஓகே. அப்போ இப்போதைக்கு என்ன சொல்ல முடியும் அப்படின்னா இன்னும் மேற்கொண்டு பை போகிறதுங்கிறது லோ டைம் ஃப்ரேமில் பை போகிறதுங்கிறது ஒரு டேஞ்சரான விஷயந்தான். அப்போ எப்போ நம்ம பை போகலாம் அப்படின்னா இந்த ஒரு ஸ்வீப் அடிச்சு நிற்க இல்லையா, இந்த கேண்டிலை ஒரு ஃபுல் பாடி கேண்டிலை வந்து சாக்கு வைக்கணும். இப்படி வந்து ஒரு பிஓஎஸ், இப்போ இங்கே நடந்திருக்கிறது வந்து ஒரு பிஓஎஸ் தான், break of structure, B O S B O S. ஓகேவா? இப்போ அதே போல் இங்கே மறுபடியும் ஒரு பிஓஎஸ் நடக்கணும். ஏன்னா சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்லாம் ஏற்கனவே நடந்துருச்சு. பிஓஎஸ் அதோட கண்டினியூட்டி இந்த இந்த ஸ்வீப் கேண்டிலை வந்து ஃபுல் பாடி கேண்டில் வயலேட் பண்ணணும். வயலேட் பண்ண வயலேட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம கிடச்சிருச்சுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து லோ டைம் ஃப்ரேமில் என்ட்ரி கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இதுக்கு கீழே வரணும்னா ஃபோர் ஹவருக்கு அப்புறம் நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமுக்கு மாறிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம அங்கே பார்த்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் லைன் இங்கே தான் இருக்குது. இப்போ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிஓஎஸ் நடந்திருக்குது. ஓகேங்களா? அதாவது ஃபுல்லாக வந்து ஃபோர் ஹெச்சில் வந்து ஃபுல் பாடி கேண்டில் சாக் வைக்கலை, அதாவது சாரி பிஓஎஸ் வைக்கலை. ஆனால் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த ப்ரீவியஸோடைய இந்த ஹையை ஃபுல் பாடி கேண்டில் வந்து பாடி க்ளோஸோடு வந்து உடச்சி நிறுத்தியிருக்குது இல்லையா? ஸோ நம்ம இப்போ வந்து இது கன்ஃபார்மாக இருக்குதுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஃபைவ் மினிட்ஸில் என்ட்ரி போகலாமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டேஞ்சர் தான். அப்படி போனாலுமே நமக்கு என்ட்ரியோட டார்கெட் வந்து இந்த ஹை வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு மேலே என்ட்ரி போகும் அப்படின்றதுங்கிறது கஷ்டம். ஏன்னா இப்போது இந்த பிஓஎஸ்க்கு இந்த இடத்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வச்சதுக்கு இதுக்கான ஒரு ரியாக்ஷன் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு ஃபேர் வேல்யூ கேப் வந்து நமக்கு கிடச்சிருக்குது இல்லையா? ஒரு ஃபேர் வேல்யூ கேப் எஃப்விஜி கிடைச்சதால் மார்க்கெட் மெதுவாக ரீடெஸ்ட் ஆகணும் இல்லையா? மெதுவாக ரீடெஸ்ட் ஆகிட்டு இதை ஃபேர் வேல்யூ கேப்பை மிட்டிகேட் பண்ணி ஒரே தூக்கு தூக்குது அப்படின்னா நம்ம வந்து என்ட்ரி போகலாம். இது ஃபேர் வேல்யூ கேப் மிட்டிகேஷன் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸை இங்கேருந்து வரக்கூடிய ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வரக்கூடிய ரீடெஸ்ட்டு இந்த ரெசிஸ்டன்ஸை மிதித்து இங்கேருந்து சாக்கு வச்சா கூட, லோ டைம் ஃப்ரேமில் சாக்கு வச்சா கூட நம்ம என்ட்ரி டேரெக்டாக போகலாம். இந்த சாக்கு வச்ச இடத்துல என்ட்ரி போகலாம். இல்லை நான் அதில் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு வெயிட் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு டிமாண்ட் ஜோன் கிடைக்கும், அதில் போகலாம். இல்லை ஃபேர் வேல்யூ கேப் கிடைக்கும், அதில் போகலாம். இல்லை இது ரொம்ப எஸ்எல் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா இங்கே வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஏரியா வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஏரியாக்குள்ளே வந்து ஒரு லோவர் டைம் ஃப்ரேமில் நமக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கிடைக்கணும். ஓகேங்களா? எப்படி சொல்கிறது? ஓகே, இப்படி வைக்கணும். இப்படி வைக்கும் பொழுது நம்ம வந்து ஃபைவ் மினிட்ஸில் வைக்கணும் இல்லையா? Five minutes five minutes C H O C H இந்த மாதிரி வச்சு நிற்கும் போது நம்ம டேரெக்டாக இங்கேயே என்ட்ரி போட ஆரம்பிச்சிடலாம். அதுலேருந்து ரீடெஸ்ட் ஆனாலும் வருத்தப்பட வேண்டாம், எவ்வளோ ரீடெஸ்ட் ஆகுதோ. ஓகேங்களா? இங்கேருந்து உதாரணத்துக்கு இங்கே நீங்கள் என்ட்ரி போடுறீங்கன்னா இப்படி கீழே வந்தாலும் சரி, இல்லை இன்னும் கீழே வந்தாலும் சரி, என்ட்ரியை தட்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ போகும்போது அப்படியே தூக்கிட்டு மார்க்கெட் வந்து இப்படி மேலே போயிடும். இங்கே வரைக்கும் நீங்கள் டார்கெட் வச்சுக்கலாம், இந்த இடம் வரைக்கும். ஓகேங்களா? ஓகே, இதுதான் இப்போ நம்ம வந்து ஸ்டேட் பேங்கோட நிலவரம். இதை இன்னும் லோ டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி கசகசன்னு தான் இருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஓகே, இதில் வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேளுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பதிவுகள் வந்துட்டு தான் இருக்கிறோம். இந்த மார்க்கெட் பாருங்கள், அந்த மார்க்கெட் பாருங்கன்னு ஏதாவது ஒரு இதை நீங்கள் சொல்லும்போது நம்ம தொடர்ந்து அதை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? Okay, thank you.